kovai sports academy சார்பாக அத்லட்டிக் டேலண்ட் ஃபைண்ட் எனும் மாநில அளவிலான அத்லட்டிக் போட்டிகள் கோவையில் துவங்கியது. கோவையில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கிடையே விளையாட்டு திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக மாநில அளவிலான அத்லட்டிக் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றது. அதன்படி ஆறாவது ஆண்டாக அத்லட்டிக் டேலண்ட் ஃபைண்ட் எனும் மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டி கோவை நேரு விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. முன்னதாக இதன் துவக்க விழா கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் நிறுவனர் பரசுராம் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ரோட்டரி 3201 மாவட்ட ஆளுநர் மூத்த வழக்கறிஞர் சுந்தர வடிவேலு கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் Rotary Club of Coimbatore Industries City தலைவர் டாக்டர் உமா பிரபு, வழக்கறிஞர் பிரபுசங்கர், வழக்கறிஞர் வியன் வினை குழும நிறுவனங்களின் நிர்வாக இயக்குநர் விஜயலட்சுமி மற்றும் ரோட்டரி கிளப் பல்வேறு நிலை நிர்வாகிகள் சந்தோஷ் பிள்ளை, ராஜா மோகன், ராஜசேகர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். 2 நாட்கள் நடைபெற்ற உள்ள இதில் சென்னை, மதுரை, திருச்சி, கோவை என தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். ஜூனியர், சீனியர் என இரு பிரிவுகளில் நடைபெற்ற போட்டியில் 100 மீட்டர் முதல் 1500 மீட்டர் வரையிலான ஓட்டப்பந்தயமும், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், குண்டெறிதல், வட்டு எறிதல், தொடர் ஓட்டம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இதில் தேர்வு செய்யப்படும் தடகள வீரர் வீராங்கனைகள் அடுத்து நடைபெற உள்ள மாநில தேசிய விளையாட்டுப் போட்டிகளுக்கு தேர்வு செய்யப்பட உள்ளதாக கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி பரசுராம் தெரிவித்தார்.
கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி இது ஆறாவது ஆண்டாக இந்த அத்லெட்டிக்ஸ் மீட்டை நடத்திட்டு வர்றாங்க. கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி வந்துட்டு ரோட்டரி கிளப்ஸோட இணைஞ்சு இதை செயலாக்கம் பண்ணிட்டு வர்றாங்க. இது ஒவ்வொரு வருடமும் நல்லபடியாக நடந்துட்டு வருது. ஒவ்வொரு வருடமும் இது கூட்டிகிட்டு தான் போகுது. இந்த ஸ்போர்ட்ஸ் அகாடமியை நடத்திட்டு வர்றவர் வந்துட்டு பரசுராமன். இவர் ஒரு எக்ஸ் ஸ்போர்ட்ஸ்மேன். இவர் வந்துட்டு இவர் ஸ்போர்ட்ஸில் இருந்த சமயத்தில் இவர் அடைஞ்ச அந்த வந்து உன்னதமான நிலையை ரெக்கார்டு யாருமே இதுவரையிலும் பீட் பண்ண கிடையாது. அந்த பேஷன், அந்த ஒரு ஆர்வம், இந்த கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமின்ற ஒரு அகாடமியை அவர் தொடங்கி அவர் ரொம்ப வெற்றிகரமாக இதை நடத்தி கொண்டு வருகிறார். அவருடன் இணைந்து Rotary Club of Coimbatore Industrial City திருமதி உமா அவர்கள் தான் அந்த ரோட்டரி கிளப்புக்கு தலைவர். அவங்களும் இதோடன் இணைஞ்சு ஒவ்வொரு வருடமும் செஞ்சுட்டு வர்றாங்க. இது வந்துட்டு ரொம்ப நல்லபடியாக நடந்துட்டு வருது. இது நம்ம கோயம்புத்தூருக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதம்.
ராமன், நான் ஸ்டைல் ஹோம் ஃபர்னிச்சர்னு ஒரு ஃபர்னிச்சர் கம்பெனியை ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். கூடவே என்னோட கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமின்னு சொல்லி 15 வருஷமாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். நான் எப்போ ஸ்போர்ட்ஸில் ஒர்க் பண்ணுறேனோ, எப்போல்லாம் எனக்கு வந்து தூக்கிட்டாங்களோ அதை வந்து கண்டினியூ பண்ணி கொண்டு வரணும்னு சொல்லி நான் இதை வந்து கண்டினியூஸாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். இது எங்களுக்கு வந்து உறுதுணையாகவும் ரொம்ப பக்கபலமாக இருக்கிற சுந்தரவடிவேல் சாரும் நம் பிரபு சங்கர் சாரும் தான் என்னோட உறுதுணையாக இருக்காங்க. கூடவே என்னோட இழுத்துட்டு எங்களை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. நல்லது கெட்டது எல்லாத்தையுமே அவங்க தான் எங்களை பார்த்துட்டாலும் வந்து எங்களுக்கு ஒரு காட் ஃபாதர் மாதிரி கூடவே இருந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு இந்த எல்லாருக்கும் உங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
VN Veenai Matric Higher Secondary School and Public ஸ்கூலோட managing director. The first time நான் பார்க்குற இதை. உண்மையாலுமே இதுக்கு எங்களுடைய உறுதுணை சப்போர்ட் எப்பவும் இருக்கும். ஏன்னா it's not a ஒரு சிங்கிளாக நின்று நடத்தக்கூடிய ஒன்று அல்ல. உண்மையாலுமே நான் அவங்களுடைய 6 வருடமாக அவங்களுக்கு செய்யக்கூடிய இந்த முயற்சியை மனமாற பாராட்டுகிறேன். குழந்தைகள் இனி வரணும், வருங்கால குழந்தைகள் இனி வரணும், அவங்க மாறணும், அவங்களுக்கு நிறைய தேவைகள், அவங்களோட டேலண்ட் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா ஸ்கூல்னால மட்டுமே முடியாது, வெறும் ஸ்கூல்னால மட்டுமே முடியாது. They have to come out the exposure. இந்த மாதிரி பார்த்து அடுத்த குழந்தைகளை பார்த்து செய்யணும் அப்படிங்கிறது தான் அங்கே தான் it's originating. அவங்களுடைய திறமையை அங்கே தான் ஒரிஜினேட் ஆகுது. அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த ரோட்டரி கிளப்புக்கும் சாரோட இந்த ஆர்கனைசிங் டீமுக்கும் எப்பவும் எங்களுடைய ஸ்கூல் வந்து சப்போர்ட்டாக இருக்கும். எங்களால் என்ன முடியுமோ we will do, will support. Thank you so much.
Coimbatore Industrial City President. Congratulations and best wishes to all the participating students. We are very happy to partner up with the Kovai Sports Academy to conduct this successful grand events like this here together. Congratulations and best wishes to all the participants.
Kovai sports academy நடத்தக்கூடிய இந்த சிறப்பான ஒரு இந்த அத்லெட் மீட் வந்து நாங்கள் கண்டினியூஸாக அவங்க கூட பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வாட்டி வந்து விஹான் வீணை ஸ்கூல்லேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய எல்லா அத்லெட்ஸ்க்கும் இந்த ஆர்கனைசர்ஸ்க்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை ரோட்டரியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.